ऐसे करा मना लागी आवरा, गोड केल्यास सागरा, क्षारोदकपणाची नसे भीती.
இந்த ஓவியின் பொருளாவது, உமது கருணையினால் இவ்வாறு செய்துவிடுங்கள், எனது மனதை அடக்கிவிடுங்கள். கடலையே இனிப்பாகச் செய்துவிட்டால் பிறகு உப்புத்தன்மையை பற்றிய பயம் இல்லை அல்லவா என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் கூறுகின்றார். இந்த ஓவியில் தாஸ்கனு மகராஜ் தன் மனதை அடக்கிவிடும்படி ஸ்ரீ சாயியிடம் வேண்டுகிறார். இதில் க்ஷாரோதக என்ற வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். இது பாற்கடலை குறிக்கும். அடங்காத மனது பரந்து விரிந்த உப்பு கடலாக ஒப்பிடப்படுகிறது. அதே நேரத்தில் அந்த மனம் அடங்கிவிட்டாலோ பாற்கடலைப் போல இனிப்பாகி போகிறது. எனவே இந்த ஓவியிலும் அடுத்த ஓவியிலும் மனதை அடக்கும் சக்தியை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாபாவிடம் பிரார்த்திக்கின்றார். ஜெய் சாய்ராம்.